இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஆசாரியத்துவத்தை பரிசுத்தத்தோடு கூட செய்ய ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆசாரியத்துவம் என்பது கர்த்தருடைய வேலையை கர்த்தருக்காக செய்கிற ஒரு பரிசுத்தமான பணி. அதற்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆசாரியரும் லேவியரும் ஊழியம் செய்கிறவர்கள், அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், அவர்களே ஆலயத்தில் பணிவிடை செய்பவர்கள். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆசாரியர்கள் எல்லாரும் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டார்கள். கைத்தாளங்களையும் தம்புருகளையும் சுரமண்டலங்களையும் பிடித்து கொண்டு ஒருமிக்க பூரிகைகளை ஊதி ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடினார்கள். கீத வாக்கியங்களை துணிக்க பண்ணி கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கையிலே கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் தேவ மகிமையினாலே நிரப்பிற்று என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவர் நம்மை பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய பணியை செய்யும்படியாய் அழைத்திருக்கிறார். ரெண்டு நாளாகமம் இருபத்தி மூன்று ஆறிலே நாம் அப்படி வாசிக்க முடியும். ஒருவேளை நாம் பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கின்ற பொழுது கர்த்தரை ஏக சத்தமாய் துதித்து ஸ்தோத்தரித்து பாடுகையிலே கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்புகின்ற ஒரு காட்சியை நாம் மிக தெளிவாக இந்த பகுதியிலே ரெண்டு நாளாகவும் ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலை கொண்டு சொன்னபோது, நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆசாரியத்துவம் அல்லது கர்த்தருக்கென்று பணிவிடை செய்கின்ற அந்த அனுபவம் மிகவும் மேன்மையான ஒரு அனுபவம். அதை நாம் பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருக்கென்று பலமாய் செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த சரீரமாகிய ஆலயம் தேவனுடைய மகிமையினாலே நிரப்பும்படியாய், தேவ பிரசன்னத்தினாலே நிரப்பும்படியாய், அபிஷேகத்தினாலே நிறைய பண்ணும்படியாய் நான் பரிசுத்தத்தோடு கூட ஆண்டவருடைய மகத்துவங்களை சொல்லி துதித்து ஸ்தோத்தரித்து பாடுகின்ற பொழுது கர்த்தருடைய மகிமை நம்மை நிரப்புவதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை கர்த்தருடைய ஆலயத்திற்கு செல்லுவதும் வருவதுமான ஒரு அனுபவம் அல்ல, ஒரு உன்னதமான ஒரு அனுபவத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. நான் கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்திலே கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து புகழ்ந்து பாடுகின்ற பொழுது தேவ மகிமை நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை நிரப்புகிறது, ஆசாரியர்களை நிரப்புகிறது, ஜனங்களை நிரப்புகிறது என்பதை குறித்து நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த ஆசாரியத்துவ பணியை நான் மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட கர்த்தர் விரும்புகிறபடி நான் செய்து கொண்டிருக்கிறேனா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆசாரியத்துவ பணியானது பரிசுத்தமான ஒரு பணி. அதற்கென்றே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தம் உள்ள ஒரு நபராய் காணப்படுவோம். ஜனங்களை கர்த்தருடைய சமூகத்திலே கொண்டு வருகின்ற பொழுது பரிசுத்தத்தோடு கூட ஆண்டவருடைய மகத்துவங்களை நாம் துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். ஆண்டவர் நம்மையும் ஜனங்களையும் பலமாய் நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன்.